ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த முறை டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் மிக மிக ஆபத்தான அணி இந்தியா தாங்க. இந்திய அணியை பார்த்தா உண்மையாக பயமாக இருக்குது. இந்த டி டுவெண்ட்டி தொடரில் வேர்ல்டு கப்பில் நாங்கள் இந்திய அணி கூட விளையாடக்கூடாதுன்னு நினைக்கிறோம். அப்படி விளையாடாமல் வேர்ல்டு கப் அடித்தா எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் நியூசிலாந்து அணியோட கேப்டன் சொல்லலாம், அதிரடி வீரர், இப்போது இங்கிலாந்து அணிக்கு தலைமை பயிற்சியாளராக இருக்கும் பிராண்டன் மெக்கலம் பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் போட்டிக்கு முன்னே பார்த்தீங்கன்னா இந்திய அணி குறித்து பேசியிருக்காரு. சவுத் ஆப்பிரிக்கா அணி எதிரான பயிற்சி ஆட்டத்தில் பயிற்சி ஆட்டத்தில் இந்திய அணி வெற்றி பெற்றிருக்காங்க. அது குறித்து ஓப்பனாக பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, பிராண்டன் மெக்கலம் அவர் என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, உண்மையாக உலகில் தலை சிறந்த அணி இந்தியா தாங்க. இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் மிக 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 ஆபத்தான அணி இந்தியா தான். ஏன்னா அவங்களோட பேட்டிங் பார்த்துருப்பீங்க, அவங்க பதினோரு வீரர் கிடையாது, பதினோரு அரக்கர்கள் நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு தரமான டீமாக இருக்காங்க. பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங் சொல்லிட்டு அனைத்து விதமான ஃபார்மேட்லேயும் இந்திய அணி செமையாக இருக்குது. கண்டிப்பாக அதுதான் அவங்களோட ஸ்ட்ரென்த்தாக நான் நினைக்கிறேன். இங்கிலாந்து அணி இந்திய அணி கூட விளையாடாமல் வேர்ல்டு கப் அடித்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம்னு நினைக்கிறேன். எங்கன்னா நாக் அவுட் சொல்லிட்டுல செமிஃபைனல் ஃபைனலில் இந்தியா கிட்ட இங்கிலாந்து விளையாடுற மாதிரி வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் தான் நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நாங்கள் இந்தியா கூட விளையாடக்கூடாது தான் நினைக்கிறோம். இந்திய அணிக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேங்க. அவங்களோட பேட்டிங் ஆர்டர் ரொம்ப அபாரமாக இருக்குது. முக்கியமாக பந்து வீச்சோட கீ பிளேயராக பும்ரா இருப்பார். கண்டிப்பாக ஒரு இந்தியனோட கீ பவுலருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிராண்டன் மெக்கலம் பார்த்தீங்கன்னா தலைவன் இந்திய அணியை குறித்து நல்லா பேசியிருக்காரு. கீ பவுலராக பும்ராவை சொல்லியிருக்காருங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஏன்னா ஜஸ்பிரீத் பும்ரான்னும் போது ஒரு நட்சத்திர பிளேயர், ஒரு நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர். அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மூணு பேரை கீ பிளேயராக சொல்லாங்க இந்திய அணியில். மேட்ச் எப்படி வேணா மாற்றுற ஒரு சுச்சுவேஷன் வந்தால் இவங்க மூணு பேர் மாற்றவங்க கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்று அபிஷேக் சர்மா சொல்லுவேன், இன்னொன்று நம்ம குங்ஃபு பாண்டா ஹர்திக் பாண்டியா சொல்லுவேன், இன்னொன்று பும்ரா சொல்லாங்க. மூணு பேருமே தரமான ஒரு கீ பிளேயரு. அதே போல் இப்போது ரீசெண்டாக ஒரு அப்டேட் என்ன வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஹர்ஷித் ராணா அணியிலேருந்து தூக்கி தூக்கியிருக்காங்க. அதாவது தூக்கியிருக்காங்கன்னு சொல்ல முடியாதுங்க, இன்ஜுரியால் வெளியே போயிருக்காரு. இப்போ அவருக்கு பதில் யார் வரப்போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கேள்விக்குறி வந்திருக்குங்க. ஆல்ரெடி நம்ம திலக் வர்மா இன்ஜுரியிலேருந்து மீண்டும் வந்துட்டுருக்காரு இந்திய அணியில். வாஷிங்டன் சுந்தரோட அப்டேட் ஒன்றும் கிட்டத்தட்ட வரலை. ஆனால் ஸ்குவாடில் இருக்கார், இன்னும் அவரோட அப்டேட் எதுவும் வரலை. அதிரடியாக இப்போ பார்த்தீங்கன்னா ஹர்ஷித் ராணா அணியிலேருந்து நீக்கப்பட்டிருக்காரு, அதாவது இன்ஜுரி காரணமாக. இப்போ அவருக்கு பதில் எந்த ஒரு பந்து வீச்சாளர் வரப்போகிறாங்க? எஸ் சிராஜ் வராரா இல்லை முகமது ஷமி வர போகிறாங்களா? யார் வர போகிறாங்க தெரிலங்க. இந்த அணியில் யார் எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபாஸ்ட் பவுலர் இப்போ ஒரு ஃபாஸ்ட் பவுலர் தான் இன்ஜுரியில் போயிருக்காரு. அவருக்கு பதில் தானே அடுத்த ஒரு ஃபாஸ்ட் பவுலர் எடுக்க முடியும். அதனால் பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இந்திய அணியில் இப்போ ஹர்ஷித் ராணா இல்லை, அவருக்கு பதில் யார் அணியில் எடுக்கலாம்? உங்களோட கருத்து என்ன? இந்திய அணி டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வெற்றி பெறுமா பெறாதா? உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.